நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம CSK அணியில் அதிரடியான மாற்றங்கள் நடக்க போகுது. இளம் வீரர்களை களமிறக்க போகிறாங்க. கடைசியில் இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் CSK அணிக்கு ஆயிருக்கு. ஸோ தல தோனி அவர்கள் வந்த உடனே ஒரு இளம் வீரரை பாஸ் பவுலரை வந்து உள்ளே கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இது ஒன்று பத்தாதுங்க, நமக்கு தேவை ஹிட்டருங்க. வெறித்தனமாக ஆடக்கூடிய தரமான பேட்ஸ்மேன் எல்லாருமே வெளியே உக்காந்துருக்காங்க. ஸோ அந்த இளம் வீரர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இளம் வீரர்களை தான் உள்ளே போட போகிறாங்க. யார் யார் எந்தெந்த இளம் வீரர்கள் வந்து உள்ளே வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ CSK அணி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் அந்த அளவுக்கு சிறப்பாக ஸ்டார்ட் ஆகலை. ஸோ ஃபர்ஸ்ட் போட்டி மட்டும் மும்பை கிட்ட வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டியில் வந்து லாஸ் ஆயிருக்காங்க. என்றைக்குமே காணாத ஒரு தோல்வியை வந்து CSK அணி இந்த ஐபிஎல் சீசனில் தொடர்ச்சியான ஐந்து தோல்விகளை வந்து சந்திச்சிருக்காங்க. பட் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணல, பேட்டர் சப்போர்ட் பண்ணல, பவுலர் சப்போர்ட் பண்ணல. ஸோ எல்லா இடத்துலையுமே ஃபெயிலியர்ன்றதுனால கேப்டனால ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எல்லா வீரர்களுமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு அணியை வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்து CSK அணியில் அந்த ஒற்றுமை, அந்த ஒரு சப்போர்ட் வந்து எந்த வீரர்கிட்ட இருந்துமே வராதது தான் தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இருந்தாலுமே இந்த டைம் CSK அணியில இளம் வீரர்கள் உள்ள வரதுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் ஹசி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இளம் வீரர்கள் வந்து கதவை தட்டிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே உள்ள வர போறாங்க. ஸோ அடுத்த போட்டியில முக்கியமா மூன்று இளம் வீரர்களை வந்து CSK அணி உள்ள களமிறக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று இளம் வீரர்கள் முக்கியமான டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து CSK அணிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத தல தோனி அவர்கள் பார்க்க போறாரு. அவர் போறதுக்குள்ள CSK அணியை வந்து ஸ்ட்ராங்கா ஒரு நாலஞ்சு பேர் உருவாக்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு டிசிஷனை வந்து மைக்கேல் ஹசியும் தல தோனி அவர்களும் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அந்த மூன்று பிளேயர்கள், எந்தெந்த இந்த இளம் வீரர்களை வந்து இறக்க போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கோம். சைக் ரஷீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரமான பிளேயருங்க, ஓப்பனிங் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயர் வந்து உள்ள பெஞ்சில் வந்து CSK அணிக்கு ரொம்ப நாளாவே உட்காந்துருக்காரு. எப்படா வாய்ப்பு தருவீங்கன்னு சொல்லிட்டு ஆவலோட காத்துட்டு இருக்காரு. அவர் அந்த வாய்ப்பை வந்து இப்ப யூஸ் பண்ண போறாங்க. அவரை வச்சு ஓப்பனிங்ல சும்மா சூப்பரா ஆடிட்டு வராருங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. அதிரடி ஆடக்கூடிய தரமான பிளேயரு. எந்த சுச்சுவேஷன்லையுமே சும்மா தரமா ஆடக்கூடிய பிளேயர் வந்து அவர்கிட்ட பல குவாலிட்டிகள் இருக்கு. ஸோ அதனால சைக் ரஷீடை வந்து உள்ள கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு மைக்கேல் ஹசியும் தல தோனி அவர்களும் முடிவு பண்ணியிருக்காங்க. மேபி அவரை வந்து ஓப்பனிங்கில் ஆட வச்சுட்டு ஒரு பிளேயரை வந்து ஒன் டவுனில் இறக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது டெவன் கான்வேவும் சைக் ரஷீடும் வந்து opening right hand batsman combination நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இவங்களை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ரச்சின் ரவீந்திராவை வந்து ஒன் டவுன் அனுப்புனா லைனப் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதை தான் எல்லாருமே ஃபர்ஸ்ட்லேருந்து எதிர்பார்த்தாங்க. பட் அது நடக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றது சென்னை அணிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. ராகுல் திரிபாதி இருக்காருங்களே, அவருடைய பிளேஸை தூக்கிட்டு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வனிஷ் பேடி அவர்கள் இருக்காரு, டெல்லியை சேர்ந்தவர். ஸோ டொமஸ்டிக் லீக்ல சும்மா வேற மாதிரி அடி இருக்காருங்க. அந்த அளவுக்கு அக்ரெசிவான ஆட்டம், அதிரடியான சிக்ஸ் அடிக்கிற ஹிட்டிங் எபிலிட்டி எல்லாமே தரமாக இவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால CSK இவரை நம்பி உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவரை வந்து உள்ள கொண்டு வரலாம். ராகுல் திரிபாதிக்கு பேட்டும் வரல, கையும் வரல, எதுவுமே வரலைங்க. ஸோ பாலே பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அவருக்கு இனிமே CSK அணியில இடம் கிடையாது. ஸோ அவரை வெளியே தூக்க போறாங்க பிளேயிங் லெவன்ல இருந்து. ஏன் இப்போ வரைக்குமே அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கம்பேக் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸோ அது வந்து மீண்டும் ஃபெயிலியராக தான் போயிருக்கு. ஸோ அதனால நீங்கள் போயிட்டு வெளியே உட்கார வைங்க, நான் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு அவருடைய பிளேஸ்மெண்ட்ல வனிஷ் பேடி அவர்களை வந்து உள்ள வர கொண்டு வர போறாங்க. உள்ள கொண்டு வந்தாங்கன்னா CSK உடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்குங்க. யங்ஸ்டர்ஸ் மட்டும் CSK அணிக்கு உள்ள வந்தாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா பிளேயிங் லெவன் செம்மையா இருக்கும். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா CSK அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. ஸோ இவருக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா கோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் இருக்காருங்க. சும்மா உடம்ப ரசில் மாதிரி வச்சுக்கிட்டு வேற மாதிரி இருக்காரு. அவருக்கும் ஹிட்டிங் எபிலிட்டி வேற மாதிரி இருக்கு. டொமஸ்டிக்லும் செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. மகாராஷ்டிரா டி டி டுவெண்ட்டி லீக்ல செம்மையா ஒரு ஆட்டத்தை கொடுத்திருக்காரு, செம்மையா ஆடி இருக்காரு. ஸோ அதனால தான் CSK அணி அவரை வந்து பிக் பண்ணாங்க இந்த ஐபிஎல் சீசன்ல. ஸோ இந்த ஐபிஎல் சீசன்ல பிக் பண்ண எல்லா இளம் வீரர்களுமே அதிரடியான வீரர்கள் தான். பட் ஏன் அவங்களை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இப்போ வரைக்குமே நமக்கு தெரியாம இருக்கு. ஸோ இந்த மாற்றத்துல இந்த மூணு யங்ஸ்டர்ஸுமே கம்பல்சரியா CSK அணிக்கு பிளேயிங் லெவலில் ஆட போறாங்க. இதுதான் நமக்கு வேணும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய ஆட்டம் அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு. மூணு பேருமே செம்மையா ஆடக்கூடிய பிளேயர்ஸ். மூணு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே தூக்க போறாங்க. முக்கியமா ராகுல் திரிபாதி அவர்கள் அணியில கண்டிப்பா இருக்க போறதுல ரவிச்சந்திரன் அஸ்வினை கூட உள்ள இருந்து வெளியே எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு பிளேயர் இம்பாக்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிவம் துபே டைரக்டா உள்ள பிளே பண்ணி வச்சுட்டு ஒரு பிளேயர் இம்பாக்ட் யூஸ் பண்ணிட்டு இந்த இளம் வீரர்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இளம் இளம் யங்ஸ்டர்ஸ் வந்து பவுலிங்லயும் இருக்காங்க. நாகர்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையா போட்டுட்டு இருந்தாரு ஒரு கட்டத்துல. ஸோ அவரெல்லாம் வெளியே உட்கார வச்சிருக்காங்க. உள்ள கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா செம்மையா பவுலிங் போடுவாங்க. CSK அணியில கண்டிப்பா இளம் வீரர்களை வந்து நல்லாவே வச்சிருக்காங்க. அவங்கள வந்து யூஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. அவங்கள உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா CSK அணி பிளேயிங் லெவல்ல கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. ஏன்னா மற்ற அணிகளை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் தான் அங்க வந்து செம்மைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. CSK மட்டும்தான் அது கிடையாது. ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட உள்ள வரவே இல்லை. எல்லாருமே சீனியர் பிளேயர்ஸா இருக்காங்க. ஸோ அதனால கம்பல்சரியா CSK அணியில யங்ஸ்டர்ஸ் உள்ள கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா டோட்டலி வந்து பிளேயிங் லெவனும் மாறும். அதே மாதிரி CSK உடைய அட்டாக்கும் பேட்டிங் அந்த எபிலிட்டி, அந்த பவர் பிளேயில் அடிக்காத ரன் விதம், அந்த ரன் ரேட் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறதுக்கு இது ஒரு கரெக்டான முடிவாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க தல தோனி அவர்கள்? மைக்கேல் ஹசி அவர்கள் சொல்லியிருக்காரு, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டிய நேரம் வந்தாச்சு, உள்ளே கொண்டு வர வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் எந்த மாதிரியான பிளேயிங் செட்டப்பை கொண்டு வர போகிறாங்க, எந்த மாதிரியான பிளேயர்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க? நான் சொன்ன மாதிரி இந்த மூணு பிளேயர்ஸுமே கம்பல்சரியாக CSK அணியில் இருக்க போகிறாங்க. சையக் ரஷீத் ஆகட்டும், ராமகிருஷ்ணா கோஷ் ஆகட்டும், மனிஷ் பேடி ஆகட்டும், இந்த மூணு பிளேயருமே தரமான பிளேயரு, குவாலிட்டியான பிளேயரை தான் எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் CSK அணிக்கு ரொம்ப ரொம்பவே முக்கியமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. தல தோனி அவர்களும் மைக்கேல் ஹசியும் இதை வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, உள்ளே கொண்டு வர போகிறாங்க. பிளேயிங் லெவல்லையும் மாற்றங்கள் இருக்க போகுது, அணியிலும் இந்த வெற்றியிலுமே மாற்றங்கள் இருக்க போகுது. ஸோ இந்த மூணு பிளேயர் CSK அணிக்கு உள்ளே கொண்டு வரதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இவங்க மூணு பேர் பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தால் CSK அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, அடுத்த போட்டியில் வந்து எந்த மாதிரியான ஒரு கிரியேட் இதை வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். CSK அணியின் இந்த பிளேயிங் லெவலின் மாற்றத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.